தை அமாவாசையை முன்னிட்டு நெல்லை குறுக்குத்துறை பகுதியில் உள்ள தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரையில் பொதுமக்கள் அதிகாலையில் இருந்தே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இன்று தை அமாவாசையை முன்னிட்டு தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சார்லதா, இந்துக்களில் மிக புனிதமாக கருதப்படுகிறது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளும் நீர்நிலைகளில் நேரடியாக வந்து தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக அந்த தை அமாவாசை என்பது ஒரு மிக சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. நெல்லை மாவட்டத்தில் தை அமாவாசை ஒட்டி பாபநாசம், சேரன் மகாதேவி, வீரவநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளை வந்து தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது இன்று அதிகாலையிலிருந்தே பொதுமக்கள் தங்கள் கூடி தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது செய்யப்பட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். குறிப்பாக அவங்க தர்ப்பணம் செய்ய வரும்போது பழம், எள்ளு உள்ளிட்ட வெத்தலைப்பாக்கு உள்ளிட்டவை கொண்டு வந்து தங்கள் புரோகிதர் மூலமாக தங்கள் வந்து தர்ப்பணம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் உள்ள குறுக்குத்துறை பகுதி வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளன. ஏனென்றால் குறுக்குத்துறை பகுதியில் வந்து சுப்பிரமணிய சாமி கோவிலுக்கு அருகே உள்ள அந்த படித்துறையில் வைத்து தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது இன்று அதிகாலையிலிருந்து பொதுமக்கள் கூடிக்கொண்டு வருகிறார்கள். tirunelveli மாவட்டம் மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் நேரடியாக இந்த தாமிரபரணி ஆற்றிற்கு வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்பட்டு வருவதால் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலையிலிருந்தே பொதுமக்களோட கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. நேரடியாக அவர்கள் வந்து தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு அதன் பிறகு நேரடியாக தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். மேலும் தங்களுடைய அந்த தர்ப்பணம் செய்த பிறகு அந்த எள்ளும் தண்ணீரும் தாமிரபரணி ஆற்றில் இறைக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் எள்ளும் தண்ணீரும் இறைக்கப்பட்டால் நேரடியாக அவர்களுக்கு உணவாக செல்லும் என்பதும் ஒரு ஐதீகமாக உள்ளன. அதன்படி தங்களுடைய முன்னோர்கள் வந்து பசியால் வாடக்கூடாது என்பதற்காகவும் அவருடைய முழுமையாக அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஒரு தை மாசத்தில் இது போன்ற ஒரு அமாவாசை என்று தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக இந்த தை அமாவாசையை விட்டு இது மட்டும் இல்லாமல் tirunelveli மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள இந்த தாமிரபரணி நதிக்கரை என்பது மிகவும் ஒரு விசேஷமான உள்ளதாக உள்ளது. ஏனென்றால் நீர்நிலைகளை நோக்கி தான் அந்த பித்துக்கள் என சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் நேரடியாக வந்து தங்களுடைய முன்னோர்களுக்காக காத்து இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதாக ஒரு ஐதீகம். ஆகவே அந்த நீர்நிலைகளை நோக்கி வரக்கூடியவர்கள் நேரடியாக தங்களுடைய முன்னோர்கள் இந்த பகுதியில் தான் அவர் இருப்பதாகவும் அவர்களுக்கான அந்த எள்ளும் தண்ணீரும் இறக்கப்பட்டால் அவர்களுக்கான உணவு என்பது கிடைக்கப்படுவது ஐதீகமாக கொண்டுதான் தற்போது இந்த கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.